ஏய் யாரு எங்க தமிழ? ஏய் நீ தமிழா? ஏய் நீ தமிழாடா? ஏய் எவன்டா எங்க தமிழ? டேய் யாரா எங்க தமிழ? ஏய் நீ தாங்க தமிழா?
இல்லைண்ணா, நான் ஹிந்திக்காரன். ஆப்போசிட்ல பானிபூரி கடை வச்சிருக்கேன். பிளேட்டு பத்து ரூபா.
ஏய் நீ தானே தமிழ?
யார் அடிச்சு உடம்புல பூமி அதிர்த்து உடம்புல தெரியுதோ அப்பன் தான்டா தமிழ், நான் தான்டா அது.
ஏய் நானும் தான்டா எங்க தமிழ், வாடா.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு கடை கேட்டா இருடா, ஏய் டீ குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு வரேன்.
ஏய் வேலை கொடுக்கணும் வாடா.
ஏய் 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 ஏய்,
என்னையா?
நடு ரோட்ல நமிதா போட்டோ பார்த்துட்டு என்னடா பண்ற?
யோ முடியல, முட்டிக்கிட்டு வருது மூத்திரம், நான் என்ன பண்றது?
முட்டிக்கிட்டு வந்தா பப்ளிக் பிளேஸ்ல இப்படிதான் பண்ணுவியா?
ஆ யோ என்னையா உனக்கு இப்ப?
வண்டியில ஏறு, மறைவான இடத்துல இறக்கி விடுறேன்.
யோ எட்ட வாயா நீங்க வச்சுட்டு கம்முனியா?
ஏய் ஏறா ஏறா.
ஏய் என்னடா கச்சிப்பிய கத்தி மாரி உருவுறீங்க? மனுஷன் இருக்கிற அவசரம் தெரியாம. யோ கொஞ்சம் அங்க நிப்பாட்டியா?
முடியாது.
யோ கொஞ்சம் இங்க நிப்பாட்டியா?
ஏய் அங்கெல்லாம் முடியாதுடா,
யோ ரொம்ப அவசரமா வருதியா? யோ ஏய் வா ஆத்தத்தனா அடிக்கலாம் ஏன், ஆனா இவ்வளவு தூரம் வர மூத்தத்தை அடக்க முடியாதா?
அடக்கிட்டு இரு.
யோ கொஞ்சம் இங்க நிப்பாட்டியா?
என்ன என் வீடியோ பார்த்துருக்கியா டிக்டாக்ல யூடியூப்லாம்?
யோ அது முக்கியம் இல்லையா, மூத்திரம் அவசரமா வருதாயா? யோ கொஞ்சம் எங்கேயாச்சும் நிப்பாட்டியா?
எவ்வளோ எவ்வளோ பேர்த்த நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன் தெரியுமா? இது வரைக்கும் எவ்வளோ செலிபிரிட்டி இன்டர்வியூ எடுத்திருக்கேன் தெரியுமா?
யோ அதெல்லாம் இப்ப முக்கியம் இல்லையா? யோ கொஞ்சம் எங்கேயாச்சும் நிப்பாட்டியா?
ஏய் இங்கெல்லாம் இதெல்லாம் இதுடா,
பாத்ரூம் இன்னும் எவ்வளவு தூரம்?
இங்கே நடு ரோட்ல இறக்கி விட்றேன், அங்க விடு.
யோ இங்கெல்லாம் நிப்பாட்டாது, எங்கேயாச்சும் காட்டு பக்கமா போய் நிப்பாட்டியா?
ஏதாவது சந்தை மார்க்கெட்டு ஆளுங்க நடமாட்டம் உள்ள ஏரியாவில் இறக்கி விட்றேன், அங்க போயிட்டு விடு.
ஏதாச்சும் மாட்டுக்கன்று இருக்கு, குடிச்சு அதில் விட்டுறேன் குடு.
பெட்ரோல் பங்க்ல விடு. பைத்தியக்காரன்.
ஓ கொஞ்சம் எங்கேயாச்சும் நிப்பாட்டியா?
அழகான கிளைமேட் இல்ல.
ஓ உனக்கு கிளைமேட் தான் முக்கியமா? எனக்கு மூத்திரம் முட்டிக்கிட்டு வருதுன்றேன்.
ஏய் நாட்டா தான் உட்கார்றா.
நான் எங்கடா ஆட்டுறேன்? உள்ள அதுவா ஆடுதுடா,
புரியல.
உள்ள அதுவா ஆடுது.
அதுவும் ஆடுதான். இப்ப யூரின் வருதா உனக்கு?
ஓ
டூ பாத்ரூம் வருதா?
ரெண்டுமே வருதியா?
ரெண்டுமே வருதா? இரு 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 இரு.
ஓ அட அங்க நிப்பாட்டியா?
ஆ முடியாது முடியாது.
ஓ எங்கேயாச்சும் நிப்பாட்டியா? ஓ இங்க நிப்பாட்டியா? ஓ எங்கேயாச்சும் நிப்பாட்டியா? அட
டயர் கீர் வெடிச்சிருச்சா?
அப்பாடு, டயர் ஒன்றும் வெடிக்கல, டேங்க் வெடிச்சிடுச்சு.
இது பெட்ரோல் டேங்கா?
யோ யூரின் டேங்கியா?
ஏ ஏ ஏ ஏழு கழுத வயசாவது இப்படி வண்டியை நார அடிச்சிட்டு இருக்க, அறிவில்ல?
யோ என்னையா பேசுற நீ? நீ அப்பயே விட்டு தான் நான் அந்த முக்கில ஒண்ணு விட்டு விட்டுருப்பேன்.
கீழே விழுந்து போசப்பாரு. ஒழுங்கா வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி வீட்டுக்கு எடுத்து வர, இல்லைன்னா கொண்ட இருக்கும் மண்டை இருக்காது.
எப்படிங்க இப்போ வண்டி நிறுத்துனீங்க?
அது ரொம்ப ஈஸிங்க. விசில் அடிச்சா ஆட்டோ நின்ற போகுது.
எப்படி? அது எப்படி விசில் அடிச்சா ஆட்டோ நிற்கும்?
அது ரொம்ப சிம்பிளுங்க.
அது எப்படி
நாக்கு நீட்டுங்க, இன்னும் கொஞ்சம் நீட்டுங்க, இன்னும் கொஞ்சம் நீட்டுங்க, இன்னும் கொஞ்சம் வெளில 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 எடு, வெளில இன்னும் கொஞ்சம் நாக்க நீட்டுங்க. மடக்குங்க, ஊதுங்க.
ஆட்டோவே நிக்கல?
ஆட்டோ வரப்ப அடிக்கணும்.
நீங்க தானேங்க ஊத சொன்னீங்க.
இங்க பாரு, இங்க குறுக்க குறுக்க பேசாத. டாடா ஏசி நின்று இருக்கு பாரு, அதுல ஏறி போ, போடி, அதுல போடி.
எங்கங்க நிக்குதுங்க? எங்கங்க நிக்குது?
சூட்டு முடிஞ்சுல, பேமெண்ட் நான் ஜிபே பண்றேன், போ.
ஏதோ இவன் பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, எங்க இருக்க?
ஹலோ, நான் கிராமத்துல இருக்கேன்,
அப்போ சென்னையில இல்லையா?
சென்னையில தான்,
சென்னையிலங்கிற அப்புறம் கிராமத்துல இருக்கேன்ற புரியல எனக்கு.
சாலி கிராமத்துல இருக்கேன்னு சொன்னேன்.
பொய் சொல்ற, என் பக்கத்துல தான் நீ இங்கே இருக்க.
நான் பக்கத்துல இல்லை, நான் சாலி கிராமத்துல உள்ள ஒயின் ஷாப்பில் சரக்கு அடிச்சிட்டு இருக்கேன்.
பொய் சொல்லாத, என் மனசுக்கு நல்லா தோணுது. நீ எதோ இங்க பக்கத்துல இருந்தா என்னை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, நான் ஒயின் ஷாப்பில் தான் இருக்கேன்.
சரி வை.
ஏன்டா இந்த காதல்லாம் பண்ணி வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க?
இதான் ஒயின் ஷாப் போற மூஞ்சா? இதான் ஒயின் ஷாப் போற மூஞ்சா?
ஏன்டா இந்த மூஞ்சிலாம் ஒயின் ஷாப் போகக்கூடாதா? விட்டா நாங்கள் வந்து பாரே கான்டாக்ட் எடுப்போம்,
பொய் சொல்றல்ல,
உண்மையாக கான்டாக்ட் எடுப்போம்,
பொய் சொல்றல்ல.
சத்தியமாக எடுப்போம். என்ன டைலாக் கொடுத்தா என்ன டைலாக் உளறி வச்சுட்டு போயிடா பைத்தியக்காரி.
அவ்வளவுதானே? ஹாய்.
ஹாய்,
நல்லவன் நினைச்சோம், இவனும் கடைசியில் எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான் இருக்கான். பூஸ்டரே திங்கிறான்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
அம்மா, help, help me, help, help, help me.
என்
ஐயோ, என் கண்ணு முன்னாடி லிஃப்ட் நிப்பாட்டாங்களே. ஏய் மெக்கானிக்,
என்னாச்சு?
இல்லைங்க, நான் ஒரு ஆம்பளை பையன், யாருமே இல்லாத இடம். நீங்க என்கிட்ட தப்பா நடந்துக்க பாத்தீங்கன்னா
இது உங்களுக்கே கொஞ்சம் ஓரா இல்லையா?
எப்படி எப்படி நாங்க உங்கள்ட்ட அப்படி நடந்து போகணும்னு நீங்க நினைக்கலாம், நீங்க எப்படி இங்க நடந்துப்பீங்கன்னு நினைச்சா அது தப்பா?
தெரிஞ்சிருச்சு, சாரிங்க.
லிஃப்டோட பெல்ட்டு கட் ஆயிடுச்சா? ஒன் ஹவர் ஆகுமா? என்னடா சொல்ற, ஒன் ஹவர் ஆகுமா?
என்னாச்சு?
ஒன் ஹவர் ஆகுமா?
மூச்சு திணறி செத்துட்டா?
என்ன மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்யுது, மிச்சம்லாம் அப்படியே இருக்கு.
அதுவும் சரிதான். கரண்ட் பில்லு, வீட்டு வாடகை எதுவும் வேணாம். லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ, மேக்கப்புக்கு எதுவும் வேணாம்.
நான் ஒன்றும் ரொம்ப ஓவராக மேக்கப் பண்ணல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன்.
என்னது இது?
அது ஜஸ்ட் க்ரீம். நீங்கள் எதையும் லவ் பண்ணுறீங்களா?
நீங்க
நான் நினைக்கிற குவாலிஃபிகேஷன்லாம் இன்னும் யாரையும் கிடைக்கலைங்க.
நீங்க எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை பாக்குறீங்க?
நல்லா படிச்சிருக்கணும், நல்ல பையனாக இருக்கணும், முக்கியமாக ஆண்டிங்க பின்னாடி சுத்தாதவராக இருக்கணும்.
சரி, அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
என்னாச்சு?
வாழ்த்துக்கள் சொன்னங்க.
என்னாச்சு?
பழக்க தோசைங்க.
பார்த்தாலே தெரியுது.
Lift ready.
On பண்ணு. ஏய், ஏற்கனவே உங்கள்ட்ட அடி வாங்கினது பத்தாதா? நானு இப்ப லிஃப்ட் சருன்னு மூணாவது ஃப்ளோர் போய் டமார்னு கீழே நிக்கணும், அதானே?
ஃபோன் மாட்டிக்கிச்சு. இந்த கடப்பாரம் தான் எடுங்க. இல்லை உள்ள கீழே ஃபோன் மாட்டிக்கிச்சு. ஆ ஹலோ.
என்னடா ஓகேவா?
ஏய், எப்படி இருந்துச்சு தெரியுமா? பயமாயிடுச்சுடா.
இப்போ ஓகேவா?
ஓகே வாங்க.
ஓகே.
ஓகே வாண்டா.